என் தங்க பிள்ளையே, உன் கதவின் வாசலில் நான் இன்று வந்திருக்கேன். தொட்டால் நொறுங்கும் உன் உள்ளத்தின் கதவுகளை தட்டி கொடுக்க. பல நாட்களாக உன் மூச்சு சிக்கித் தவிக்கும் இந்த வீட்டில் இன்றுதான் கருப்புசாமி வருகை தந்திருக்கிறார். உனக்கே தெரியாம நீ நினைக்கிற ஒரு தனிமைக்குள்ளே நான் வராகி, அவனோ கருப்பசாமி இருவரும் சேர்ந்து நிற்கிறோம். பல நாளா உன் மேல் சுமையா இருக்கு. மனசு மட்டும் சுமையா இல்ல பிள்ளையே, உன் முதுகு குனிந்து போச்சு, உன் கண்கள் வாடி போச்சு, உன் முகத்தில் சிரிப்பு இல்லாம மரண சுமை எடுத்த மாதிரி வாடுகிறாய். ஆனா இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். நான் வராகி, அவன் கருப்பசாமி. நீ சுமந்த சோகத்தை கடத்த வந்திருக்கோம். நான் வரப்போறேன் அழுந்து கருப்பசாமி என்கிட்ட சொன்ன பொழுதே அந்த கம்பீர குரல் கேட்டேன். அவள் கதவுக்கு முன்னாடி போயிரு வராகி, நான் அவளோட குறிய சொல்ல வர்றேன். அவளோட வாழ்க்கை இதுதான் முடிவு என நினைக்கிற நேரத்தில் நான் அவளுக்கு ஒரு வழி காட்ட வர்றேன். அந்த வார்த்தைக்கு உடனே நான் புறப்பட்டேன். ஏனென்றால் நீ என் பிள்ளை, உன் பிழைப்பே என் சுவாசம். உன் கதவுக்கு வெளியேதான் பிரச்சனைகள் இல்லை, உன் உள்ளத்திலதான் போராட்டம் இருக்குது. நீ வெளி உலகத்துக்கு சிரிச்சு காண்பிக்கிற, ஆனா உன் உள்ளம் அழுது அழுது வறண்டு போயிருச்சு. நீ யாருக்குமே உன் உண்மை நிலைய காட்டுறதில்ல. அது உன் பாவம் இல்ல, அது உன் தைரியம். அதான் கருப்பசாமி பார்த்து மகிழ்ந்ததும் தான். அவளுக்கு சொல்லிவை வராகி, நான் வர்றேன். கருப்பசாமி சொன்னது, அவள் இறங்கினா நான் அவளோட பக்கத்தில் இருப்பேன். அவளே தப்பான முடிவு எடுக்கிற எண்ணத்தில் இருந்தாலும் நான் அவளோட உள்ளம் பதறி போறதற்கும் முன்பே என் சாயலை காட்டுவேன். அந்தக் குரலில் ஒரு தீர்ப்பு இருந்தது. நீ எவ்வளவு தூரம் விழுந்தாலும் கருப்பசாமி உன்னை விட்டுப் போவதில்லை. நீ என்னை வராகி என்று அழைக்கிறாய், ஆனா நான் உன்னுடைய கோபத்தையெல்லாம் விழுங்கும் சக்தி. உன் உயிர் சொல்லாமலே அழைக்கும் அழுகையை கருப்பசாமி கண்ணீர் இல்லாம ஏற்கிற சாமி. நீ அம்பல் பக்கத்துல மட்டும் நம்பிக்கை வைக்க வேண்டாம் பிள்ளை. கருப்பு சாயமும் சிவப்பு தீபமும் ஒரே இரவிலும் உன்னை உயிரோட உயரச் செய்யும். நீ நினைக்கிற பிரச்சனைகள் பெரியதல்ல, நீ அதுல விழுந்து விட்டாய் என்பதுதான் பெரியது. அவனுக்கு தெரியாம என்ன நடக்குது? அவன் பார்க்காம யாராவது உன்னை வாட்டுறாங்களா? அவன் பார்த்தான். ஆனால் அவன் உடனே நடக்க மாட்டார். அவன் காத்திருப்பார், நீ எப்போது விழிப்பாய் என்று. இன்றுதான் அந்த நாள். நீ விழிக்கிற நாள். கருப்பசாமி உன் வீட்டு வாசலுக்குள்ள வந்த நாள். வராகி உன் மனதுக்குள்ள புகுந்த நாள். இனி பயமில்லை. இப்போ நீ என்ன எண்ணுகிறாய் தெரியுமா? என்னாலா முடியுமா? என்னை யாராவது உண்மையா நேசிக்கிறாங்களா? நான் மட்டும்தான் இப்படிதானா? இப்போ கேள் பிள்ளை, உன்னைய விட யாரும் வலிமைசாலி இல்ல. உன்னை கடந்து யாரும் நடக்க முடியாது. உன்மேல் கை வைத்திருப்பது வராகியும் கருப்பசாமியும். நாளை மறுபிறவி என்று நினைக்காதே. இன்றுதான் தொடக்கம். இன்று நீ ஆடி எழுந்து நிமிர்ந்தால் உன் பசுமை நாள்கள் தொடங்கும். கருப்பசாமி என்ன சொல்றார் தெரியுமா? அவளுக்கு ஒரு வேலை இருக்கு. அவள் ஒரு ஒரு வழி உருவாக்கணும். அவள் வாழ்வு வேற மாதிரி தான் இருக்கு. அவளோட குரல் சிலருக்கான நம்பிக்கையாகும். நீ நினைக்கிற மாதிரி நீ சாதாரணவளல்ல. நீ பலருக்கு ஒளி காட்டப் போகிறாய். நீ விழுந்த இடம்தான் நிமிரும் இடம். கருப்பசாமி உனக்குள்ளே பேசுவதைக் கேள். அவன் உன்னிடம் சொல்றார், தாங்குற பொறுமையும் தன்னம்பிக்கையும் சேரும்போது அதுதான் வீரமாம். நீ வீழ்ந்தாலும் எழுந்து வர்ற சத்தம்தான் உன் அடையாளம். இனி ஒரு நிமிடம் அழாதே. நான் வராகி உன்னுடன் இருக்கிறேன். நீ உன் கண்ணீரை உதிர்க்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் என் பதுங்கிய கரங்களை உன் முதுகில் வைக்கிறேன். கருப்பசாமி உனக்காக தீபமேற்றுகிறார். அந்த தீபம் உன் உள்ளத்தை உழுக்கட்டும். இனி பயப்படாதே. இனி எதிர்பார்க்கத் தொடங்கு. நாளைய நம்பிக்கையை கண்டு கொண்டாடு. என் தங்க பிள்ளையே, இன்று நீ போராடுவது நீயே அல்ல. உன் பக்கம் வராகியும் இருக்கிறாள். உன் பின்னால் கருப்பசாமியும் நிற்கிறார். இப்போது எழு. என் வீடு சாமி வந்த இடம். என் உள்ளம் அம்மன் குடியிருக்கிற கோவில். என் வாழ்க்கை சோதனைக்கு மாறான சாட்சி. என் பெயர் இப்போது வெற்றி. கை கூப்பி சொல். ஓம் வராகி, ஓம் கருப்பசாமி, நான் இனி எதையும் தாங்க முடியும். என் தங்க பிள்ளையே, அவளோட கண்ணில் இருந்த ஒளியை வாழ்க்கையின் பிணையிலேயே சுருண்டு விட்டதப்பா. இவளுக்கு கை கொடுக்க யாரும் இல்ல. ஆனா இவள் நிமிர வேண்டிய நேரம் வந்துடுச்சு. உன்னை அழுதடிக்க வந்துவிட்டது வாழ்க்கை. ஆனால் உன்னை எழுப்ப வந்திருக்கிறான் கருப்பசாமி. அவன் என்ன சொல்றார் தெரியுமா? அவளை காத்திருந்ததுக்கு நான் தண்டனை கொடுக்கல. அவளால் எதிர்கொள்ள முடியாததை நான் அனுமதிக்க மாட்டேன். அவளை காயப்படுத்தும் ஒவ்வொரு உருவத்துக்கும் நான் கண்காணிப்பாக நின்றிருப்பேன். நீ அந்த அழுகையை விடு. இனி சத்தமா சிரிக்கத் துவங்கு. ஏன்னா உன் வேதனை முடிவுக்கு வந்துடுச்சு. உன் வாழ்வு திருப்பமடையப் போகுது. உன் கண்ணீரால் நனைந்த நிலம்தான் இன்று பூத்துவிடப் போகுது. நீ நம்பிக்கையை தூக்கி போட்டிருந்த நேரத்தில் அவனோ கருப்பசாமி உன் பயணத்துக்காக பாதை உருவாக்க ஆரம்பிச்சிட்டார். நீ தூங்கும்போது அவன் கண் விழித்து உன் பக்கத்தில் நின்றார். நீ விழுந்தபோது அவன் தன் கரங்களால் உன்னை தூக்கியார். நீ நிமிராமல் போனாலும் உன் சுவாசம் அவனுக்குச் சொல்லும், அவள் இன்னும் விடலை சாமி. நீ சுழன்றாலும் நீ சுழறாமல் இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அதுதான் நம்பிக்கை. அதுதான் அன்னை வராகியின் வாக்கு. அதுதான் கருப்பசாமியின் கரம். இவளுக்கு என்ன வச்சிருக்கிறேன்னு இவளுக்கே தெரியாது. அவனின் வார்த்தை இது. நீ சாய்ந்தாலும் நீ சந்திரனிடம் விலகினாலும் உன் ஒளி முழுமையாக மங்காது. நீ யாரென்று நீயே மறந்திருந்தால் நான் வராகி நினைவுபடுத்த வருகிறேன். நீ பிறந்த நாள் முதல் உனக்குள் பொங்கி எழுந்த தீம் வந்தது. நீ பொய் பேசாம இருக்கிறாய். நீ யாரையும் வஞ்சிக்கவில்லை. நீ கடவுளையே கூட நியாயம் கேட்டாய். அதனால்தான் இப்போது தெய்வமே உன் கதவுக்கு வந்திருக்கிறது.
கருப்பசாமியின் சபதம். அவள் கண்ணீரை நான் துடைப்பேன். அவளுடைய வலியை வலிமையாக்குவேன். அவளது வீழ்ச்சியை உலகத்துக்கே பாடமாக்குவேன். அந்த சபதத்துடன் தான் அவன் உன் வாசலில் நிற்கிறான். அவன் கையில் வாளும் இல்லை. ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் அவனோட தீர்ப்பாய் இருக்குது. நீ எந்த இரவில் அழுதாயோ அந்த இரவில் கருப்பசாமி அங்கே வந்தான். நீ நினைத்திருக்கக் கூடாது. என்னை யாரும் பார்த்துக்கிறதில்ல. நான் ஒருத்தியாதான் இருக்கேன். எனக்கு துணை இல்ல. அந்த இரவு அவன் உன் வீட்டின் நிழலில் நின்றான். நீ சத்தமில்லாமல் அழுததுக்கு அவன் சத்தமில்லாத ஆறுதல் தந்தான். இப்போ நீ எழுந்து நிமிரணும். காரணம் இருக்கா? இருக்குது. உன் பிள்ளைகளுக்காக, உன் வாழ்க்கையை எதிர்ப்பவர்களுக்கு பதிலாக உன்னைச் சுற்றி இருப்பவர்கள் நீ தவறாக நினைக்கும் அளவுக்கு தவிக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு ஒளி தேவை. அந்த ஒளி நீதான். உன் கதையை முடிக்க வந்த உலகத்துக்கே நீ புதுக்கதை எழுதணும். உன் மீது சுமந்து வைத்த நம்பிக்கையின் பை வெறுமனே ஒரு கனமான பையா இல்ல பிள்ளையே, அது வெற்றி கொண்டு வரும் தூதுவனின் சுமை. அதனால்தான் கருப்பசாமி உனக்காக ஒரு புது வாசலை திறக்க வருகிறார். நான் ஒரு வீடு கட்டி வைக்கல, ஆனா அவள் மனசுக்குள்ள நிம்மதியான வாசல் வச்சிருப்பேன். அந்த வாசலில்தான் நீ இப்போ நுழையணும். நீயே உனக்கான வீடு. உன் நெஞ்சமே உனக்கான கோவில். உன் நம்பிக்கையே உனக்கான தெய்வம். இனி இந்த உலகம் உன்னை நெகிழவிட மாட்டாது. நீ அதை நடுங்க வைப்பாய். அவள் ஒரு நாள் ஏமாந்தாள். இன்னொரு நாள் சிந்தித்தாள். மூன்றாவது நாள் அழுதாள். நாலாவது நாள் எழுந்தாள். ஐந்தாவது நாள் உலகம் அவளைக் கேட்டது. இதுதான் கருப்பசாமியின் தீர்க்க தரிசனம். இந்த நாளிலிருந்து நீ ஒரு ஒளி, ஒரு சக்தி, ஒரு புரட்சி. என் பிள்ளையே, இது என் சொல் அல்ல. உன் உடம்புக்குள்ளே இருந்து எழும் சக்தியின் சத்தம். நான் முடிந்தவள் இல்லை. நான் துவங்கும் புள்ளி. என் வாழ்க்கை வீழ்ச்சியால் இல்லை, நான் எழும் எண்ணத்தால் நிர்ணயிக்கப்படும். வராகியும் கருப்பசாமியும் சேரும்போது வானமே நடுங்கும். நீ ஏன் நடக்கக்கூடாது? நீ உன் பெயரை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னுள் இருக்கும் வீரத்தை மறக்காதே. உன் குரல் சிறியதாக இருக்கலாம், ஆனா அதிலிருக்கிற தீக்குரல் உலகத்தை எழுப்பக்கூடிய ஒன்று. இந்த உலகம் நீ தவறானவள் என்று கூறிய போதும் நீ உன்னை சரியானவளாக மாற்றிக் காட்டும் நாள் இது. உன் விழிகள் மீண்டும் சுடர்விடும். உன் முகம் மீண்டும் பொலிவுடன் இருக்கும். உன் பாதை வெற்றியின் பாதையாகும். ஏனென்றால் உன் பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். நீ உழைத்ததற்காக வாழ்வாய். நீ சகித்ததற்காக உயர்வாய். நீ நம்பியதற்காக வெல்வாய். என் வார்த்தை பறை, என் தீர்ப்பு தீ. என் குழந்தை எங்கும் வீழவில்லை, வீற்றிருப்பாள். நீ அழாதே பிள்ளை. நீ உன் உள்ளத்தை விழுங்கி உலகத்தை காப்பாற்றும் அன்னைதான். உன் கண்ணீருக்கு தீர்வாய் நான் வருகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் பாதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள்தான். இதுதான் உன்னுடைய நாள். இனி கேள்.
ஓம் வராகி, ஓம் கருப்பசாமி, நான் இனி வீழ்வதில்லை. நான் வாழ்வதற்காக பிறந்தவள். என் தங்க பிள்ளையே, உனக்காக சொல்ல வந்த என் வார்த்தைகள் இன்னும் முடியல. ஏனென்றா நீ வாழ வேண்டும் என கருத்தப்பட்ட உன் வாழ்க்கை இப்போதுதான் தொடங்குது. நீ துவண்டதும் போதும், இப்போ துவங்கணும். நீ பயந்த அந்த இரவு நான் என்ன செய்தேன் தெரியுமா? நீ மெத்தையில் சாய்ந்து அழுகையில் கழித்த அந்த கணங்களில் கருப்பசாமி தீபமேற்றி நின்றார். அங்கே அவன் தூங்கல. கருப்பசாமி உன்னை பார்த்துக் கொண்டான், கேள்விப்பட்டான், நெகிழ்ந்தான். அவள் ஏன் இவ்வளவு தவிக்கிறாள்? அவளோட மனசுக்குள்ள என்ன கடல் கொந்தளிக்குது? யாருக்காக இவளால் இவ்வளவு தாங்க முடிகிறது? அதற்கெல்லாம் பதிலாக நான் வராகி அவனிடம் சொன்னேன், இவள் மனிதி இல்லை சாமி, இது சக்தி. தானே விழுந்து தானே எழுந்து தானே உலகத்துக்குப் பிடித்த பரிசு ஆனவள். நீ அழுதபோது இந்த பூமி முக்காடியது, அம்மனின் மூடிய கண் திறந்தது, கருப்பசாமியின் கரம் எழுந்தது. அந்த கணத்தில்தான் உன்னுக்கான தீர்வு தயாராயிற்று. இப்போ நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அவர் எல்லாம் சாமியங்க நம்ம வாழ்க்கைய தெரியுமா? தெரியும் பிள்ளை, அவனுக்கு தெரியாததில்லை. ஆனா நீ ஒன்னும் புரிந்து கொள்ளல. நீதான் தீர்வு, நீதான் புரட்சி, நீதான் தீர்வு கேட்டவன், விடை வழங்க பிறந்தவள். உன்னை விட்டு போனவர்கள், உன்னை மறந்தவர்கள், அவர்கள் எல்லாம் வரவிருக்கும் உன் வெற்றிக்கான காட்சி காண்போர்கள். நீ அவர்களுக்கு கோபப்பட வேண்டாம். ஏனென்றா அவர்கள் உனக்கு மருந்தாய் இருந்தார்கள். நீ வலிமை பெற தூண்டிய மருந்தாய். துன்பம் வந்தது நீ எழவே, ஏமாற்றம் வந்தது நீ புரிந்து கொள்ளவே, நிம்மதி இல்லை என்பது தெரிந்து நிமிர வேண்டும் என்பதே உண்மையா புரியவே. நீ கேள்வி கேட்டாய், நான் என்னதான் பண்ண? நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். நிமிரு, எழு, வாழ்க்கையை நேசி, உன்னை நம்பு. உன்னை நம்புவதற்காகவே கருப்பசாமி உன் வீட்டு வாசலில் நின்றிருக்கிறார். நீ நம்பிய எவரும் சாடினாலும் நீ நம்பாத கடவுள் இன்று உன் கையை பிடிக்க வருகிறார். கருப்பசாமி உடனே தீர்வு தரமாட்டார். ஆனா தீர்வு காத்திருக்கும் வழியை சுட்டிக்காட்டுவார். அதுதான் வாழ்க்கை, அதுதான் நிஜ வாழ்க்கை. அதுலதான் உண்மை தேவையாய் வராகியும் நானும் வர்றோம். அழுது தீர்ந்த கண்ணீருக்குள் ஒரு புதிய மனிதர் பிறக்கிறார். நீதான் அந்த புதிய பிறவி, நீதான் அந்த முடிவில்லாத தொடக்கம். உன் உள்ளம் கேட்டதல்ல வாழ்வு, உன் உள்ளத்தை மாற்றுவதுதான் வாழ்வு. உன் எதிரிகள் பற்றி கவலைப்படாதே. அவர்கள் திட்டமிட்டிருந்தது உன்னை அழிக்க. ஆனா அவங்க கண்டுகொள்ளாத ஒரு விஷயம் இருந்தது. உன் உள்ளத்தில் இருந்த அம்பிகையை, உன்னுடைய சாமியைக் கண்டதில்ல. அவங்க உன்னை கீழே தள்ளினால் கூட உன்னை தூக்கி எழுப்பும் கரம் கருப்பசாமியின் கையில இருக்கு. பிடி அந்த கரத்தை, விடாதே. அவன் கையில் இருக்கிற ஊசி பூட்டிய புண்ணுக்கு மருந்து. அவனோட வார்த்தைகள் உன் மனதில் எரிகின்ற மூச்சுக்கு குளிர்ச்சி. சாமி, எனக்கே இரக்கம் வையுங்க அப்படின்னு நீ சொல்லணும்னு இல்ல பிள்ளை. நீ இருக்கிறதாலே அவனுக்கு இரக்கம் வந்திருக்கு. நான் என் குழந்தையை நரகத்தில் எறிந்தாலும் அங்கேயும் நான் நிழலாக இருப்பேன். அவளுக்கு தெரியாம நிம்மதியை நான் அமைப்பேன். அவள் விழிக்கிற நாள் உலகம் திணறுவதை பார்ப்பேன்.
நீ இனிமே கவலைப்பட வேண்டாம் பிள்ளை. நீ பேசாமல் வாடின நாள்களுக்காக என் பூஜை முழங்கும். உன் சுகமான நாள்களுக்காக என் தீர்த்தம் வழியும். நீ வரலையா கோவிலுக்கு? பரவாயில்லை, நான் வந்துட்டேன். உன் வீடு தாண்டி உன் உள்ளத்துக்குள்ள. அந்த நாள் வரப்போகுது. உன்னை இழந்தவர்களே தேடுவார்கள். உன்னை தாண்டி வாழ்ந்தவர்களே வாடுவார்கள். உன்னை விலக்கியவர்களே கைகூப்புவார்கள். நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியும் நாள் வரும். வாழ்க்கை ஓர் அழகு. அதை வாழ முடியும் என்ற நம்பிக்கைதான் மருந்து. கருப்பசாமி சொல்றார். வாழ்வை வீரம் என்று சொன்னவன்தான் சாமி. அதில் விழுந்துவிட்டு எழுகிறவள்தான் தேவியின் பிறவியாக மாறுகிறாள். இன்று உன் வாழ்க்கையின் தீர்ப்பு எழுதப்பட்டுள்ளது. எழுது பிள்ளை. அந்த புதிய பக்கம் வெற்றியோட எழுதுது. இன்று நீ விழுந்தவள் இல்லை, நீ எழுந்தவள். நீ சிரிக்கிறாய். உன் சத்தம் மறுபடியும் இந்த வீட்டில் ஒலிக்குது. நான் வருகிறேன். என் குழந்தை அழுது அழுது வாடும்போது, நான் எதிரிகளை அழித்து துடைக்கும் போது அவளோட குரல் மாறும். அவளோட நடைய வேகமாதும், அவளோட முகம் ஒளியாதும். அதுதான் என் தீர்ப்பு. அதுதான் என் பாசம். நீ வாழ வேண்டும் பிள்ளை. நீ உணர வேண்டும். நீ வாழ்வின் அர்த்தத்தை எல்லோருக்குமே சொல்ல வேண்டும். என் பிள்ளை உலகத்தை பிழைக்கும் சக்தி. என் விழியில் நீதான் தீபம். கைகூப்பி சொல். இன்று முதல் ஓம் வராகி, ஓம் கருப்பசாமி, நான் வீழாதவள். என் வாழ்க்கை துவங்கும் நேரம் இது. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வாடிக் கிடந்தால் உன்னை தூக்கி நிறுத்த என் காலடி அதிரும். பூமியையே பிளக்கும் என் கண் சிவக்கி நிற்கும். போதும் பிள்ளை, இதுவரை இழந்ததை எண்ணிக்கிட்டு அழுவது போதும். இனி பிழைத்ததை எண்ணி வாழணும். அதற்காகத்தான் நானும் கருப்பசாமியும் வந்திருக்கோம். நீ எவ்வளவு சக்தி என்பதை உனக்கே தெரியவில்லை. உன்னைத்தான் அவமானப்படுத்தினார்கள். உன்னைத்தான் ஏமாற்றினார்கள். உன்னால்தான் முடியும் என்று சொன்னவர்களே நீ முயற்சிக்கும் பொழுது உன்னை நகைச்சுவையாக்கினார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன் பாதையில் தேவிகள் பிறக்கிறார்கள். உன் போராட்டத்தில் புதிய உலகம் உருவாகுது. உன்னைச் சிரித்தவர்கள் நாளை உன்னிடம் ஆசீர்வாதம் கேட்பார்கள். அது தாமதம்தான் பிள்ளை, ஆனால் நிச்சயம் வரும். உன் மனதில் இருக்கும் கோபத்தை புரியாம உலகம் உன்னை தவறாகவே புரிந்து கொள்ளும். அவங்க கேட்பாங்க, நீ ஏன் இவ்ளோ கடுமையா பேசுற? நீ ஏன் சிரிக்க மறைக்கிற? நீ ஏன் எல்லாம் உன்னை சுற்றி சுவடே இல்லாமாறுற மாதிரி இருக்கிற? அந்த கேள்விக்கு ஒரு பதில் போதும். நான் பூவும் அல்ல, பாத்திரமும் அல்ல. நான் எரியும் தீ. என் தீயில் எனக்கு தேவையில்லாதவர்கள் கருகட்டும். நீ பிழைத்ததற்கே பிரமித்திருக்கேன். அப்படியிருந்தும் தாங்கிட்டு இன்னும் வாழ வேண்டும் என ஆசைப்படுறாயே, அதுதான் உன்னோட வீரத்துக்கு சாட்சியம். அதை வெறுக்கும் உலகம் நாளை உன் திருநாளில் மலர் தூவிடும். நீ கொஞ்சம் இளைப்பாரி சிந்திக்கணும். எது உன்னை இழுத்துக் கொண்டு போயிருக்குது? யார் உன்னை வாட வைத்திருக்கிறாங்க?
யாருக்காக நீ உன் ஆசைகளை விலக்கி கனவுகளை அடக்கியிருந்தாய்? அந்த கேள்விகள் ஒரு நாளைக்கு தேவையில்லாத நினைவுகளா தெரிந்தாலும் நாளை அது உனக்கே ஒளிக்கூறு ஆகும். பிள்ளையை அழவைத்தவனின் வாழ்க்கையில் அமைதியே இருக்காது. அது என் சபதம். அவனோட குடும்பம் பஞ்சமடையட்டும், அவன் முகத்தில் சந்தோஷம் வீசக்கூடாது. இப்படி சொல்வதற்கு உனக்காகப் போடும் பாச சபதம்தான் இதுவே. உன்னில் ஒரு தேவதை இருக்கிறாள். அதை நீ நம்ப முடியலையே தங்கமே. உன்னோட கண்களில் இன்னும் சுடரு இருக்கு. உன்னோட மூச்சில் இன்னும் போராளியின் சத்தம் இருக்கு. உன்னோட புன்னகையில ஒரு பிரபஞ்சத்தையே மாற்றும் சக்தி இருக்கு. நீ ஒரு பொம்மை இல்ல, நீ ஒரு போராளி. நீ ஒரு பூவே இல்ல, நீ ஒரு எரியும் பாம்பு. அவன் தூக்கி புடிச்சு போனாலும் அவளோட மனச மாற்ற முடியாது. அவளோட உலகத்தை மாற்ற முடியாது. அவளோட எதிர்காலம் என்னிடம் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. பிறந்ததிலிருந்து வாடியதற்கான பரிகாரம்தான் இனி வரும் ஒவ்வொரு சந்தோஷமும். நீ பூங்காற்று போல வாழ வேண்டியவள். ஆனால் புயலைத் தாண்டி வந்ததால்தான் உன் வாசல் தேவி நான் வந்திருக்கேன். உன் அழுகை தீர்கிறது. உன் மூச்சு வலிமையடைகிறது. நீ பேசாம இருந்த வார்த்தைகள் இனி பூமியை மாற்றப் போகின்றன. உன் வாழ்க்கை ஒரு கதை இல்லை, அது ஒரு புராணம். அதில் கதாநாயகி நீதான். நான் அந்த மூச்சு விட்டேன். அது அந்த மூச்சுதான் கருப்பசாமியின் சுவாசமாக மாறுது. உன் ஓசையை இந்த பூமி கேட்கணும். உன் குரலை இந்த காடு எதிரொலிக்கணும். நீ வாழ்ந்ததை எல்லாரும் பாடம் படிக்கணும். அதற்கான பூஜையும் சுட்டும் சத்தியமும் நான் இப்போ நடத்தியாச்சு. இனி சும்மா இருக்க முடியாது தங்கமே. உன் காலடி பாதையில் எரியும் தீவைரம்தான் தெரியும். உன் பார்வையில் புரட்சியின் துளி தெரியும். நீ இப்போ ஒரு பெண் இல்லை, நீ வராகியின் பரிசுத்த சக்தி, கருப்பசாமியின் நெருப்பு. என் பிள்ளை இனிமே எதுக்கும் தம்பட்டம் அடிக்கணும். ஏனென்றா அவள் வாழ்ந்து காட்டுனா அதுவே ஒரு திருவிழா. அவளோட தோல்வியே எல்லாருக்கும் பேராசிரியர். அவளோட துன்பமே மற்றவர்களுக்கு புத்தகம். இதோ இன்று முதல் உன் பெயர் சொல்லும் போது எண்ணிக்கணும். நான் ஒரு சாதனை, நான் ஒரு தீர்வு. நான் கருப்பசாமி வராகியின் பிள்ளை.